தாய் அணைய இன்பம் தனை தந்து தந்து கை தழுவி நின்று அருள் புரியவும், தந்தை தாயும் தானே ஆகவும் இருந்து என்னைத் தற்காத்து உன் அருள் புரியவும், சேய் என்று இறங்கி அணை காலினில் கன்றெனச் சீராட அருள் புரியவும், செங்கீரை ஆடு சிறுமதலை போல கெஞ்சி நான் செல்வம் இட அருள் புரியவும், பாயும் மடைகால் கண்டு கரை புரள வரும் மதிப்பால் கொடுத்து அருள் புரியவும், பக்குவத்தோடு மௌன தொட்டிலுக்குள் படுக்க வைத்து அருள் புரியவும், வாயுவைக் கட்டவும் தவராஜ சிங்கமே வரவேண்டும் என்ற நருகே மாகுணங்குடி வாழும் என்னகத்தீசனே மௌன தேசிகநாதனே. என் தலையிலிட்ட விதி என்னமோ என்ன நான் இடையாமல் அருள் புரியவும், என் செய்தேன் என்றடிமை எண்ணாத எண்ணங்கள் எண்ணாமல் அருள் புரியவும், வந்த மதில் இட்டமெழுகென்ன.